ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழில் இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்த்துடலாம். ஸோ இதில் என்னென்ன பாட கண்டென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வியில் சிறந்த பெண்கள், குடும்ப விளக்கு, சிறுபஞ்ச மூலம், வீட்டுக்கு ஒரு புத்தகசாலை, இடைச்சொல், உரிச்சொல். ஸோ பக்கமே நூற்றி நாற்பத்தி ரெண்டுல இருக்கு. ஓகேவா? ஸோ இது என்ன கொடுத்துருக்காங்க? பத்திரிகையில் இடம்பெற்றுள்ள இடைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்ணடிமை போக வேண்டும், பெண் கல்வி பெற வேண்டும், பெண்கள் படித்தால் தான் தம் சொந்த காலில் நிற்கலாம், பெண் கல்வி கற்றால் வீடும் நாடும் முன்னேறும், சமுதாயத்தின் சரிபாதியான பெண்களுக்கும் எல்லா உரிமையும் உண்டு உரிமைகளும் உண்டு. அடுத்தது ரெண்டாவது என்ன? நமது முன் சந்ததியார்களுக்கு இருந்ததை விட அதிகமான வசதி நமக்கு உள்ளன. அவர்களின் காலம் அடவியில் ஆற்றோரத்தில் பர்ணசாலைக்கு பக்கத்தில் ஆலமரத்தில் சிறுவில் அமர்ந்திருக்க குரு காலை கடன்களை முடித்துக் கொண்டு வந்து பாடங்களை சொல்லித் தரும் முறை இருந்த காலம், ஏடும் எழுத்தாலும் இருந்த காலம், இப்போதுள்ள உலகம் உலகம் உலகை நமது வீட்டுக்கு அழைத்து வந்து காட்டக்கூடிய காலம், பாமர மக்களும் பாராளும் காலம், மனவளத்தை அதிகப்படுத்தும் வழிகள் முன்பிருந்தோட அதிகம் உள்ள காலம். ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இடைச்சொற்களை கண்டறிஞ்சு எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான இடைச்சொற்கள் என்ன அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் சொல் இடைச்சொல். பெண்ணடிமை வந்து ஐ போக வேண்டும் உம், காலில் இல் நிற்கலாம் ஆம், கற்றால் ஆள், வீடும் காடும் உம். அடுத்து சமுதாயத்தின் இன் சரியான ஆன எல்லா ஆ உரிமைகளும் உம். ஸோ இதுதான் இடைச்சொல். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது பத்திக்கான ஆன்சர் என்னன்னா, நமது அப்படிங்கிறது உ, சந்ததியாருக்கு அப்படிங்கிறது சந்ததியார்களுக்கு அப்படின்னா கு இருந்ததை விட ஐ அதிகமான ஆன நமக்கு உ, அவர்களின் இன் அடவியல் பக்கத்தில் ஆற்றோரத்தில் ஆலமரத்தடியில் இது வந்து இல். ஸோ அடுத்தது காலை கடன்களை பாடங்களை அப்படிங்கிறது ஐ ஏடும் எழுத்தாணியும் உம், உவகை மனவளத்தை ஐ அதிகப்படுத்தும் உம். ஓகேவா? ஸோ ரெண்டாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உம் ஓ ஏ தான் மட்டும் ஆவது கூட ஆ ஆம் ஆகிய இடைச்சொற்களை பயன்படுத்தி சொற்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து உம் இடைச்சொல் அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. ஓகேவா? இந்த இடைச்சொல் சொற்றொடர் அப்படின்னு போட்டு எழுதினாலும் சரி, இப்படி எழுதினாலும் ஓகே தான். பாக்ஸ் மாதிரி அட்டவணை மாதிரி எழுதினாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஹைஃபன் போட்டு எழுதினாலும் ஓகே தான். உம் சேரனும் பாண்டியனும் வந்தனர். ஓ சாந்தனோ சாத்தனோ வந்தான். ஏ கந்தனே வந்தான் கந்தனே வந்தான். தான் நான் தான் நேற்று ஊருக்கு போனேன். மட்டும் ராமன் ராமன் மட்டும் சென்றான். ஆவது நாளை பத்து பேராவது வாருங்கள். கூட என்னிடம் நூறு ரூபாய் கூட இல்லை. ஆ கண்ணா மதுரைக்கு சென்றான். ஆம் இந்த நூலுக்கு முதல் பரிசு வழங்கலாம். ஓகே, இந்த மாதிரி பொசிஷன். ஓகே, இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் ஆன்சர் எல்லாத்தையும் காப்பி பண்ணிக்கலாம். அடுத்த மூணாவது கொஸ்டின் வந்து பொருத்தமான இடைச்சொற்களை பயன்படுத்துக. மணற்கேணியை ஐ இப்போல் விளங்கும் நூல்களே நூல்களே. ஓகே, இப்போ கொஞ்சம் தெளிவாக தெரியுது. நூல்களே உறுதுணையாக உறுதுணையாக இருக்கிறது. ஸோ விடை வந்து நீங்கள் இந்த சென்டென்ஸ் அப்படியே எழுதுங்க. நான் எழுதியிருக்கிற எழுத்துக்கள் வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ண பென்சிலையோ பிளாக் பென்சிலையோ நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த இடத்துல நான் இடைச்சொல் சேர்த்துருக்கேங்கிறதுக்காக தான். அடுத்தது பெண்கள் இந்த இல்ல எடுத்து லை போடணும். பெண்களை படிக்க வைக்காத காலத்தில் இல்ல எடுத்துட்டு லேயே காலத்திலேயே பெண் இனம் இம்ம எடுத்துட்டு இத்தை இனத்தை இனத்தை பெருமை சேர்க்கும் படியாக படியாக அப்படின்னு எழுதணும். படியாக நம் முத்துலட்சுமி அம்மையார் முதல் பெண் மருத்துவர் இர எடுத்துட்டு ராக மருத்துவராக வந்தார்கள். அடுத்தது ஈ வந்து மக்களின் இல்ல எடுத்துட்டு லின் மக்களின் மனத்தில் இம் எடுத்து இத்தில் மனத்தில் உலக அறி அறிவு புக வழி செய்ய வேண்டும். ஓகேங்களா? இங்கே ஐ நூல்களே யாக பொருள்களை இல்ல எடுத்து லை இல்ல எடுத்து லேயே இம் எடுத்துட்டு இத்தை படிக்கும்படியாக. அடுத்தது மருத்துவர் இர எடுத்து ராக. அடுத்து மீள் போட்டு லின் போடுங்க, இம் எடுத்து இத்தில் போடுங்க. இந்த சென்டென்ஸ் அப்படியே எழுதிட்டு அதுக்கான இதை எழுதிருங்க. ஸோ அடுத்தது பொருத்தமான இணை பொருத்தமாக இணைத்து எழுதுக. ஸோ இந்த மூணு அவன் இயற்கை தான் உம் ஏ ஆ மனிதன் அழகு. அடுத்து உனக்கு மட்டும் கூட ஆவது தெரியுமா தெரியும் தெரியுமா தெரியும். அடுத்து வீடு நாடு காற்று வெளிச்சம் அன்பு அமைதி கபிலர் பரணர் உம் ஓ நமதே தேவை வேண்டும் வாருங்கள். இதை என்ன பண்ணணும்? இதெல்லாம் இணைச்சி சொற்றொடரை உருவாக்கணும். ஸோ அவன் தான் மனிதன். ஃபர்ஸ்ட் வந்து அவன் தான் மனிதன். அடுத்து இங்கே எல்லாம் கடைசி வந்து அப்படியே தான் வரும். ஸோ அதனால அதை நான் எழுதல, டிட்டோ போட்டுருக்கேன். நீங்கள் அதே மாதிரி போட்டாதீங்க, ஃபுல் எழுதணும் மனிதன் அப்படின்னு சொல்லி. அவன் தான் மனிதன், அவனும் மனிதன், அவனே மனிதன், அவனா மனிதன். அடுத்தது அவன் தான் அழகு, அவனும் அழகு, அவனே அழகு, அவனா அழகு. அடுத்தது இயற்கை தான் அழகு, இயற்கையும் அழகு, இயற்கையே அழகு, இயற்கையா அழகு. அடுத்தது ரெண்டாவது உனக்கு மட்டும் தெரியுமா, உனக்கு கூட தெரியுமா, உனக்காவது தெரியுமா. அடுத்தது உனக்கு மட்டும் தெரியும், உனக்கு கூட தெரியும், உனக்காவது தெரியும். அடுத்தது மூணாவது வீடும் நாடும் நமதே, வீடும் நாடும் நமதே, காற்றும் வெளிச்சமும் தேவை, அன்பும் அமைதியும் வேண்டும், கபிலரும் பரணரும் வாருங்கள். அடுத்தது வீடா நாடா நமதே, ஆ சேர்த்து சொல்லிருக்காங்க இல்லையா? ஓ வீடோ வீடா நாடா நமதே, காற்றா வெளிச்சமோ நமதே, அன்போ அமைதியோ வேண்டும், கபிலரோ பரணரோ வாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து வீடா நாடாவில் வீடோ அப்படின்னு போட்டுக்கலாம். ஓ தானே கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நாடா அப்படி போட்டேன். வீடோ நாடோ நமதே. அடுத்தது காற்றோ வெளிச்சமோ தேவை, அன்போ அமைதியோ வேண்டும், கபிலரோ ரா வேணா ரோ. ஏன்னா எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்க, ஓ தான் சேர்த்த சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ஃபர்ஸ்ட் உண்மை எழுதியாச்சு. அடுத்து ஓ. வீடோ நாடோ நமதே, காற்றோ வெளிச்சமோ தேவை, அன்போ அமைதியோ வேண்டும், கபிலரோ பரணரோ வாருங்கள். அடுத்து பொருத்தமான உரிச்சொற்கள் எழுதுக. டேஸ் பெரும் பொதுக்கூட்டம். மா நான் ஆன்சர் மட்டும் சொல்லிடுறேன். மா பெரும் பொதுக்கூட்டம். அடுத்தது கடி விடுதும். பிராக்கெட்ல இருக்கக்கூடிய வார்த்தையை வந்து இடை உரிச்சொல் கரெக்டாக போட சொல்லியிருக்காங்க. அது வந்து கடி விடுதும். வாழ் முதல் வாழ் முதல் தா சாலச் சிறந்தது சாலச் சிறந்தது கடிமனை கடிமனை. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா தான் என்னும் இடைச்சொல்லை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். சிந்தனை வினா. தான் என்னும் இடைச்சொல்லை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். ஸோ இதில் ஆன்சர் வந்து தான் என்னும் இடைச்சொல்லும் அழுத்த பொருள் தான் வருகிறது. தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருள் தான் அழுத்த பொருள் வரும் அப்படின்னு தான் தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருளில் வருகின்றது வருகின்றது. சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகிறது. ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே வருகிறது. அடுத்து உதாரணம் அப்படின்னு போட்டு நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினால், நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினால், நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினால், நிர்மலா நேற்று விழாவில் பாடினால் தான். அதாவது தான் அப்படிங்கிறது அழுத்த சொல் வருது. ஓகேங்களா? அழுத்தம் அப்படிங்கிற பொருள் வருது. இதுக்கு ஆன்சர் இதுதான். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து அவளுக்கு பரிசு தருவேன். இத்தொடரில் ஆ என்னும் இடைச்சொல்லை சேர்த்து வினாக்களை அமைக்க. அவர்களுக்கு பரிசு தருவேன், அவர்களுக்கா பரிசு தருவேன். அப்போ ஆ அப்படிங்கிற இடைச்சொல் அவர்களுக்கா அப்படின்னு போட்டு ஆ போட்டு பரிசு தருவேன் கேள்விக்குறி. அடுத்தது செயலில் உரிச்சொற்கள் எத்தகைய பொருளில் இடம்பெறுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயலில் உரிச்சொற்கள் வந்து வினைகளை தழுவி வருபவை என்றும் குணப்பண்பு தொழிற்பண்பு எனும் பண்புகளை உணர்த்தும் தன்மையுடையவை. அடுத்த ஆன்சர். ஓகே, இந்த இடத்துல இருக்கு. செயலில் உரிச்சொற்கள் வினைகளை தழுவி வருபவை என்றும் குணப்பண்பு தொழிற்பண்பு எனும் பண்புகளை உணர்த்தும் தன்மையுடையவை. அடுத்து நாலாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா தற்கால தமிழ் பயன்பாட்டில் காணப்படுகிற உரிச்சொற்களை எழுதுக. உரிச்சொற்களை எழுதுக. மாபெரும் பொதுக்கூட்டம் சாலச் சிறந்தது. அவ்வளவுதான். ஸோ அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் வந்து அஞ்சாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆ எனும் இடைச்சொல் எதிர்மறை பொருளில் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் இங்க இருக்கு. வினா பொருளில் வரும் இடைச்சொல்லாகும். ஆ அப்படிங்கிறது ஹெடிங் போட்டு ஆங்கிறது வினா வினா பொருளில் வரும் இடைச்சொல்லாகும். ஆயிரம் இடைச்சொல் சொற்றொடரில் எந்த சொல் இணைந்து வருகிறதோ அச்சொல் வினா வினாவாகிறது. புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினான். புகழேந்தி நேற்று உன்னுடன் நான் பேசினான். அவ்வளவுதான் ஆன்சர். அடுத்து ஆ வந்து இடைச்சொற்களை பயன்படுத்தி கீழ்காணும் சொற்றொடர்களை மாற்றி அமைத்து காண்க. வீட்டுக்கு செல்லத்தான் இவ்வளவு பீடிகையா? அடுத்து இந்த சூழ்நிலை மாறியாக வேண்டும். வானூர்தியை செலுத்துதல் உலகையும் கடலையும் அளத்தல் போன்ற எந்த செயலையும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானவை. சமைப்பது தாழ்வு எனலாமா? பூக்களமே சில ம- பூக்களாமே பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. வாழல் வெட்டினான். இதில் என்ன பண்ணணும்? இடைச்சொற்களை பயன்படுத்தி கீழ்காணும் சொற்றொடர்களை மாற்றி அமைக்கணும். இடைச்சொற்களை கொண்டு இதை மாற்றி அமைக்கணும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து வீட்டுக்கு செல்லவோ இவ்வளவு பீடிகை. இழிவா சொல்றாங்க. வீட்டுக்கு செல்லவோ இவ்வளவு பீடிகை. வீட்டுக்கு பொறுத்து நம்ம என்னெல்லாம் பேசுவோம் அந்த மாதிரி. அஹ் இந்த சூழ்நிலை மாறியாகத்தான் வேண்டும். இங்க தான் அப்படிங்கிற வார்த்தை மாறியாகத்தான் வேண்டும். அஹ் வானூர்தியை செலுத்துதலும் அஹ் உல உலகை கடலை அளத்தல் போன்ற எச்செயலானாலும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானவை பொதுவானவை. அடுத்தது சமைப்பது தாழ்வானது என எண்ணலாமா? தாழ்வானது அப்படிங்கிறது எண்ணலாமா? அஹ் பூக்காம பூக்காமல் அல் அப்படிங்கிற சில மரங்கள் மட்டும் காய்ப்பதுண்டு அப்படிங்கிறாங்க. வா- வாளாலே வெட்டினான். அப்போ ஏ அப்படிங்கிற இடைச்சொல் சேர்த்திருக்கோம். ஓகே, இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு ஆன்சர்ல இருக்கீங்க. அடுத்தது நூற்றி நாற்பத்தி நாலு பக்கம் பொருத்தமான விடை தேர்ந்தெடுக்க. சிறுபஞ்ச மூலம் வந்து அஹ், இது வந்து ஆ தான் ஆன்சர். ஓகேவா? கா தான் ஆன்சர். சிறுபஞ்ச மூலம் அரை இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பி இலக்கியம், குறுந்தொகை அப்படிங்கிறது சங்க இலக்கியம். ஓகேவா? சிறுபஞ்ச மூலம் அரை இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். அடுத்து மாறுபட்டுள்ள குழுவினை, அதாவது இதுக்குள்ள இருக்கக்கூடிய மாறுபட்ட வேர்டு ஆடுகளம். ஓகேவா? இதுல என்ன இருக்குனாக்க கூர், இதுல வந்து வினவினான், இதுல வந்து அம்பு. இதை படிச்சு பார்த்தாவே தெரிஞ்சிடும். ரைட்டா? கலைக்கூடம், திரையரங்கம், அருங்காட்சியகம் இதெல்லாம் வந்து சம்திங் கலையை பத்தி பேசுறாங்க. ஆடுகளம் அப்படிங்கிறது இதுல வந்து வித்தியாசப்பட்ட வார்த்தை. ஓகேங்களா? ஸோ ஆக்கு வந்து ஆடுகளம், ஆக்கு வந்து கூர், ஈக்கு வந்து வினவினான், ஏ வந்து ஈ வந்து அம்பு. அடுத்தது கீழ்கணக்கு உணர்ச்சி தொடர். இது உணர்ச்சி தொடர் இருந்தது. ஆன்சர் வந்து அஹ், என்னென்ன நீங்கள் சொல்வதை நம்ப முடியவில்லையே அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்தது சரியான கூற்றை தெரிவு செய்க. மூணுமே சரிதான். அதாவது ஆ என்பது எதிர்மறை இடைநிலையா கேட்கறாங்க. ஆங்கிறது எதிர்மறை இடைநிலை தான் சரிதான். அடுத்தது வீட்டுக்கு ஒரு புத்தகசாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு கரெக்ட் தான். வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய வடிவம், அதுவும் சரி. அப்போ மூன்றும் சரி. பூவாது காய்க்கும் அஹ், மலர் அடி மலர்க்கை அடிக்கோடிட்ட சொல்றாங்க இலக்கணம். பூவாது காய்க்கும் அப்படிங்கிறது எதிர்மறை வினையெச்சம், மலர்க்கை அப்படிங்கிறது உவமை தொகை. அடுத்தது குருவினா தலைவியின் பே- பேச்சில் வெளிப்படுகின்ற பாடுபொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண் கல்வி, விருந்தோம்பல், பெண்ணடிமை நீங்குதல் ஆகியன தலைவின் பேச்சில் வெளிப்படுகின்ற பாடுபொருள். இந்த இடத்துல நான் எழுதுறீங்க தலைவின் பேச்சில் வெளிப்படுகின்ற பாடுபொருள் அப்படின்னு சொல்லி எழுதிடணும். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் வந்து மூவாவது மூத்தவர் நூல் வல்லார் இதோட உணர்த்தும் பொருள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து நூற்றி முப்பத்தி மூணாம் பக்கம் இருக்கு. பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமை நன்குணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே அவர். கற்றறிந்த மேதையரும் கற்றறிந்த மேதையரும் இல்லைன்னா அறிவு மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர் அப்படின்னு எழுதுனா ஓகே. அடுத்தது நீங்கள் மிகவும் விரும்பி படித்த நூல்கள் யாவை? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாரதியாரின் பாரதியார் கவிதைகள், காந்தியடிகள் சத்திய சோதனை, கவிமணியின் மலரும் மாலையும், பாரதிதாசனாரின் குடும்ப விளக்கு, இவற்றுள் சிறுவர் சிறுகதைகள் சிறுகதை நூல்களும் படித்துள்ளேன் அப்படின்னு ஆன்சர் எழுதுங்க. அடுத்தது சாகா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது? ஸோ சாகா சட்டம் அப்படிங்கிறது பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடை தடையாக இருப்பது குழந்தை திருமணம். அதனை தடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாளில் சாகா சட்டம் இயற்றப்பட்டது. அவ்வளவுதான். அடுத்தது சிறுவினா, சங்ககால பெண்பாற் புலவர்களின் பெயர்களை எழுதுக. சங்ககால பெண்பாற் புலவர்களின் பெயர்களை எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நூற்றி இருபத்தஞ்சாம் பக்கம் இருக்குது. சங்ககால பெண்பாற் புலவர்கள் சிலர் வந்து ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தையர், வெண்ணிங்குயத்தியார், பொன்முடியார், அல்லூர் நன்முல்லையார், நக்கனையார், காக்கைப்பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, நப்பசலையார். ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின், சமைப்பது தாழ்வா இன்பம் சமைக்கின்றார் சமையல் செய்வார். இன்பம் சமைப்பவர் யார்? பாவேந்தர் கூற்றுப்படி சமைப்பது தாழ்வா. ஸோ அதில் ரெண்டு கொஸ்டின் இருக்கு இல்லையா? அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இன்பம் சமைப்பவர் அப்படின்னு போட்டு அடுப்பில் நெருப்பினை பற்ற வைத்து சமை சமைக்கும் காலத்தில் பொருள் பொருளுடன் சுவையை சேர்த்து சமைக்கின்றனர். எனவே உணவை உண்போர் இன்பம் அடைகின்றனர், அதனை காட்டிலும் சமைப்போர் இன்பத்தையும் சேர்த்து சமைக்கின்றனர் என பாரதிதாசன் கூறுகிறார். அல்லது என்ன கூறுகிறார் போதும். ரெண்டாவது கொஸ்டின் அது பாவேந்தர் கூற்றுப்படி சமைப்பது தாழ்வு அப்படிங்கிறாங்க. ஒருவர் சமைப்பதால் உண்பவர் இன்பம் அடைகிறார், அவர்கள் உயிரை படைப்பவர் போன்றவர். சமைப்பு சமைப்போர் உணவு மட்டும் இல்லாத இன்பத்தையும் சேர்த்து சமைப்பதால் சமைப்பது தாழ்வில்லை அப்படிங்கிறாங்க. மூணாவது கொஸ்டின் வந்து விதைக்காமலே விதைக்கும் விதைகள் தொடரில் உள்ள தொடரின் வழி சிறுபஞ்ச மூலம் தெரிவிக்கும் கருத்துக்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உல உலகின் நிலத்தின் ஒரு பகுதியில் குழி அமைத்து பக்குவப்படுத்தி நீரை ஊற்றிட்டு எரியிட்டு விதைகளை விதைப்பர். அது முளைத்து மரம் செடி செடி பயிராகி பழங்களை தரும். இது வந்து உலக வழக்கு. ஆனால் இவ்வாறு எதுவும் செய்யாமல் விதை விதைக்காமல் விதைகளை விதைகளும் உண்டு. அதுபோல பிறருடையோர் பிறர் எடுத்து கூறாமலே அறிவில் சிறந்து விளங்குவர். ஓகே, ஆ இந்த இடத்துல நிறுத்திட்டு ஆன்சர் எழுதிக்கலாம். ஸோ நாலாவது கொஸ்டின் வந்து இன்றைய பெண் கல்வி என்னும் தலைப்பில் வந்து வில்லுப்பாட்டு வடிவில் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெண் கல்வி அப்படின்னு ஆன்சர் எழுதிருங்க. தந்தனத்துவம் என்று சொல்லிய வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே, சங்ககால பெண்ணில் படித்திருக்க சமுதாயம் சிறந்திருந்ததே. ஆமா அன்னே, சமுதாயம் சிறந்திருந்ததே. இடையில் வந்து மூட நம்பிக்கையால் பெண் பெண்கள் இல்லத்தில் அடைபட்டு நின்றனரே. கற்பது கற்பதே பாவம் என்றும் கால் கட்டு போட்டு வைத்தனரே. பிள்ளை பெற்றோர் பெற்றெடுக்கும் இந்திரமாய் பெண்ணை சமையலறை அடைத்து விட்டனரே. ஆமா அடைத்து விட்டனரே. முத்துலட்சுமி ராமாமிர்தம் என்ற பெண்கள் என்னும் பெண்கள் கல்வி கற்றதனால் பெண்ணடிமை மடமை என்கிறாரே. பாரதியும் பாரதிதாசனும் பெரியாரும் பெண்ணடிமை தீர பாட்டெழுதி மீண்டனரே. பெண்ணடி தீருமுறை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தாரே பாரு பாரதிதாசனாரு. ஆமா பொங்கி பொங்கி பெண்கள் வந்தனரே, கற்க வேண்டும் பெண்கள் என்று முழங்கிய அரசாங்கம். பெண் பெண்கள் பள்ளிக்கூடங்கள் திறந்தார்கள், பெண்களும் கல்வி கற்று உயர்ந்தார்கள். வாழிய பெண்மை வாழியவே, சமுதாயம் சிறந்திட வாழியவே, பெண்மை வாழியவே. ஸோ இதில் வந்து எல்லா பாயிண்ட் எழுதுங்கிறதுல ஒரு மூணு பாயிண்ட் எழுதிங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து அஞ்சாவது கொஸ்டின், மருத்துவ முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்மை புரட்சி அப்படின்னு போட்டு இது அப்படியே எழுதுங்க, அவ்வளவுதான். முத்துலட்சுமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்டமேலவை தேர்ந்தெடுத்த முதல் பெண்மணி, தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற்ற காரணமாக இருந்தவர். அடையாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அவை இல்லம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவியவர் அப்படின்னு ஃபுல்லாக எழுதிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சது. இல்லைன்னா முக்கியமான பாயிண்ட் ஹைலைட் பண்ணி காமிச்சிருங்க. ஆறாவது கொஸ்டின், நீலாம்பிகை அம்மையாரது தமிழ் பணி குறித்து பணியின் சிறப்பை குறித்து எழுதுக. நூற்றி ஸோ நூற்றி இருபத்தொன்பது பக்கம் தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார் அப்படின்னு போட்டு மறைமலை அடிகளின் மகள் ஆவார். மறைமலை அடிகளின் மகள் ஆவார். தந்தையை போலவே தனித்தமிழ் பற்றுடைய இவர் தனித்தமிழ் கட்டுரை வடச்சொல் தமிழ் அகர அகரவரிசை முப்பெண்மைகள் வரலாறு பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்கள் தனித்தமிழ் எழுதிய எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக விளங்குகின்றன. ஓகே, அப்படி எழுதிட்டு அவ்வளவுதான். ஸோ அடுத்து நெடுவினா, நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்த செய்திகள் எழுதுக. ஸோ இது அப்படியே நம்ம பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ்ல இருக்கிறதெல்லாம் எழுதிட்டு வேலை முடிஞ்சது. ஸோ பெண்மை புரட்சி முத்துலட்சுமி அவர்கள் போட்டு தமிழக பெண் மருத்துவ முதல் பெண் மருத்துவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயர், சட்டமேலவை தேர்ந்தெடுத்த முதல் பெண்மணி, தேவதாசி ஒழிப்பு சட்டம், தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவற்றை நிறைவேற்ற காரணமாக அடையாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அவையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவியவர் அப்படின்னு எழுதிட்டு அடுத்து பெண்மை துணிவு அப்படின்னு போட்டு மூ- மூவலூர் ராமாமிர்தம். அஹ் வருஷம் முடிஞ்ச முடிஞ்சாலும் வருஷம் போடுங்க. ஆயிரத்தி எண்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர், தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை இவரின் பெயரில் வழங்குகிறது. அடுத்தது பெண்மை உயர்வு பண்டிதர் ராமாபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இவர் தன்னார்வ சமூக தன்னார்வ தடைகளை மீறி கல்வி கற்கும் கற்று பண்டிதராகியவர், பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர். அடுத்தது பெண்மை சிறப்பு ஜெடா சோஃபியா ஸ்கட்டர். அஹ் பெண்கள் மருத்துவராக மருத்துவ விரும்பாத காலத்தில் தமிழகத்திற்கு வந்து மருத்துவராகி வேலூர் இலவச மருத்துவம் பார்த்தவர். அடுத்தது பாகிஸ்தானில் பெண்கள் வேண்டும் என போராட்டத்தில் களத்தில் இறங்கிய போது மாணவர் வயது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அடுத்தது பெண்மை அறிவு சாவித்ரிபாய் பூலே ஆயிரத்தி நாற்பத்தி பெண்களுக்காக தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர். இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர். ஸோ அடுத்த கொஸ்டின், குடும்ப விளக்கு நூலில் தலைவியின் பேச்சு பேச்சு வெளிப்படும் பெண்களுக்கான கருத்து இன்றைய சூழலில் ஒப்பிட்டு எழுதுக. ஸோ பெண் பெண்கள் கல்வி கற்க வேண்டும், கல்லாத பெண்கள் கலந்து அதாவது பண்படாத நிலம் என்ற பாரதிதாசன் அங்கு புல்வெளியும் நல்ல புதல்வர்கள் தோன்ற மாட்- தோன்ற மாட்டார்கள், கல்வி அறிவுள்ள பெண்கள் பண்படுத்தப்பட்ட நிலத்திற்கு சமம் என்கிறார். ஓகேவா? பெண்கள் இன்று எல்லா பணிகளுக்கும் வந்துவிட்டனர். பெண்கள் விமானம், போர் விமானம் போன்றவற்றை இயக்குகின்றனர். வழக்கறிஞர், நீதிபதி, குடியரசுத் தலைவர், முதல்வர் என ச- அஹ் என சமூகத்திலும் அரசியலும் உயர்நிலைக்கு வந்துள்ளனர். சமையல் வேலைகளையும் இன்று பெண்களுக்கு ஆண்கள் உதவுகின்றனர். பெண்களும் பணிக்கு செல்வதால் ச- சமையல் மட்டுமின்றி அனைத்து வீட்டு வேலைகளும் ஹம், இணையாக ஆண்கள் இணையாக ஆண்களும் வேலை செய்கின்றனர். பெண் அதாவது வேலைகளில் அனைத்து வீட்டு வேலைகளிலும் பெண்களுக்கு இணையாக ஆண்களும் வேலை செய்கின்றனர். பெண்கள் பெண்கள் கல்வியாலும் சிறந்த பதவியை பெற்று பொருளாதாரத்தும் ஒளிகின்றனர். அடுத்த மூணாவது கொஸ்டின் வந்து நூலகம், அஹ், நூல்கள் ஆகியன குறித்து அண்ணாவின் வானொலி உரையில் வெளிப்படுகின்ற கருத்துக்கள் யாவை? கருத்து என்ன அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு ஒரு நூலகம், வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை என்ற லட்சியம் வந்து நாட்டுக்கோ நல்ல நிலை ஏற்பட செய்யும் செய்ய வேண்டும் என்ற திட்டத்திற்கு அடிப்படை. ஒரு நாட்டை அஹ், உலகம் மதிப்பது அந்த நாட்டு மக்களின் மனவளத்தை கண்டுதான். எனவே வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை வேண்டும் என்று அறிஞர் அண்ணா வலியுறுத்தினார். அடுத்தது நூலகம். அஹ் நூலகங்களால் மனவளம் பெருகும். உணவு, உடை ஆகியன அடிப்படை தேவைகள் அவை பூர்த்தியானதும் முதலிடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும். நூல அம், அடுத்த நூலகம் மக்களின் மனதில் உலக உலக அறிவு புக வழி செய்யும். அடுத்த நூல்கள் வந்து நூலகத்தில் மக்கள் தங்கள் நாட்டை உலக நாடுகளை பற்றி அறிவு அறிய பல நூல்கள் இருக்கும். உலக அறிவை நற்செயலுக்கு பயன்படுத்த உதவும் நூல்களுக்கும் நாட்டின் வரைபடம், வரலாறு போன்றவற்றை நமக்கு நூல்கள் ஒரு தெளிவுபடுத்தும். ஒழுக்கம், வாழ்க்கை வழிகள் ஆகியவற்றை காட்ட வீட்டுக்கு ஒரு திருக்குறள் நூல் வேண்டும். சங்க இலக்கிய நூல்கள், விஞ்ஞான விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் பற்றிய நூல்களை ப- ப- படித்தறிவது அவசியம். விடுதலை வீரர்கள், மக்களின் அஹ், மனமாசை துடைத்தவர்கள், தொலைதேசங்களை கண்டவர்கள் கண்டவர்கள் வீரர்கள், ம், விவேகிகள் ஆகியோர் வாழ்வியல் குறிப்புகள் இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் நூலகம் அமைந்தால்தான் கேட்டு நீக்கலாம் வீட்டுக்கு ஒரு புத்தகசாலை அமைப்போம் அப்படின்னு சொல்லி ஆன்சர் முடிச்சிடணும். ஸோ அடுத்து வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே கொஞ்சம் படிச்சு மட்டும் பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து லைன் பை லைனாக உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பிளாக்ல மட்டும் நீங்கள் பேராகிராஃபாக மாற்றி எழுதிட்டா போதும். கரெக்ட்டுங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், இதுல இருக்கக்கூடிய லைன் பை லைனாக உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த பிளாக் எழுதி இல்லையா, அதாவது தமிழாக்கத்தை மட்டும் எழுதினா போதுமானது. Once Buddha and his disciples were thirsty. ஒரு முறை புத்தருக்கும் அவர் சீடருக்கும் தாகம் இருந்தது. They reached a lake. அவர்கள் ஒரு ஏரி. Once Buddha and his disciples were, were thirsty. ஒரு முறை புத்தருக்கும் அவர் சீடர்களுக்கும் தாகம் இருந்தது. They reached a lake. அவர்கள் ஒரு ஏரியை அடைந்தனர். But it was muddy. ஆனால் அது சேறாக இருந்தது. Because somebody just finished washing the clothes. ஏனென்றால் சற்று நேரத்துக்கு முன்பு தான் ஏரியில் யாரோ ஒரு துணி துவைத்து விட்டு சென்றிருக்கிறார். Buddha asked his disciples to take a little rest there by a tree. சிறிது நேரம் அங்கிருந்த மரங்களில் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்று புத்தர் தமது சீடர்களுக்கு கூறினார். After half an hour, the disciples noticed that the water was very clear. அரை மணி நேரம் கழித்து ஏரி அஹ், மிக தெளிவாக இருப்பதை சீடர்கள் கவனித்தார்கள். Buddha uh, said to them, let the water and the mud be settled down on its own. புத்தர் அவர்கள் கூறினார், நீங்கள் கலங்கிய நீரை அப்படியே விட்டுவிட்டதால் சேறு தண்ணீர் சென்று. Your mind is also like that. உங்கள் மூளையும் அவ்வாறு தான் செயல் செயல்படுகிறது. When it was disturbed, just let it to be, let be. அது பாதிக்கப்படும் போது கலங்கிய சேற்று நீர் போல் ஆகிவிடுகிறது. Give a little time. சிறிது நேரம் கொடு. It will be down, it will settle down on its own. அது அது தெளிவுற்று இயல்பு நிலைக்கு அடையும். So we can judge and take decisions of our life when we stay calm. நம்ம அமைதியான நிலையில் நமது நம் வாழ்வில் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும், எடுக்க இயலும். ஸோ அடுத்து வந்து இடைச்சொற்க பிழை நீக்கி எழுதுக. அஹ் மதீனா சிறந்த இசை வல்லுநராக, அதாவது இந்த வல்லுநர் வரு- இந்த போடுங்க, வல்லுநராக அப்படின்னு எழுதணும். நல்ல தமிழுக்கு எழுதுவோம்ல, நல்ல தமிழில் எழுதுவோம், லில் இந்த தமிழில் போடுங்க. பவளவிழிதான் பரிசுக்கு, பரிசுக்கு அப்படின்னு எழுதுங்க. பரிசு போடுங்க, பரிசுக்கு. துன்பத்தால் பொறுத்துக் கொள்பவனை வெற்றி பெறுவான். துன்பத்தை பொறுத்துக் கொள்வோம். இந்த துன்பத்தை இந்த வார்த்தை விட்டு இந்த வார்த்தை போடுங்க. குழலியும் பாட தெரியும், குழலிக்கும் பாட தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆன்சர் எப்படி எழுதணும்னா இந்த சென்டென்ஸ் ஃபுல்லாக எழுதணும். பட் கரெக்டான வேர்டை போட்டு எழுதிட்டு வேற முடிஞ்சு எழுதிட்டு அதை அண்டர்லைன் பண்ணி விட்டுருங்க, அவ்வளவுதான். ஸோ இடைச்சொற்களை கொண்டு தொடர்களை இணைக்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமழை பெய்தது வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. பெருமழை பெய்ததால் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஸோ அதே மாதிரி நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ அவர் அலுவலர் வந்தார், அனைவரும் பதட்டம் அடைந்தனர். சுடர்க்கொடி பாடினால் மா மாலன் பாடினால், பழனிமலை பெரியது, இமயமலை மிகப்பெரியது, கவலையற்ற எதிர்காலம் கல்வி நிகழ்காலம். ஸோ ஆன்சர் வந்து அலுவலர் வந்ததால் அனைவரும் பதட்டம் அடைந்தனர். ஓகேவா? சுடர்க்கொடி பாட பாட மாலனும் பாடினாள், பழனிமலை பெரியது எனினும் இமயமலை மிகப்பெரியது, கவலையற்ற எதிர்காலத்திற்கு கல்விதான் கல்விதானே நிகழ்காலம். ஸோ அடுத்தது ஒரு விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க புத்தக திருவிழா பற்றி. அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பத்தியா மாற்றி செய்தியா மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ செய்தியா மாற்றிருக்கோம். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் புத்தக திருவிழா. மக்களிடையே குறிப்பாக மாணவர்களிடையே புத்தகம் படிக்கும் பழக்கம் அதிகரிக்க வேண்டும் என்றும் நோக்குடன் வேண்டும் என்றும் நோக்குடன் தமிழக அரசின் உதவியுடன் தமிழ்நாடு முழுவதும் பதிப்பக பதிப்பகத்தார் சேர்ந்து புத்தக திருவிழா நடத்தி வருகின்றனர். தஞ்சையில் சரஸ்வதி மகாலில் வருகின்ற செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பத்து நாட்கள் புத்தக திருவிழா நடைபெற உள்ளது. முதல் நாள் காலை ஒன்பது மணிக்கு மாண்புமிகு கல்வி அமைச்சர் தொடங்கி வைக்கிறார். விழாவிற்கு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தலைமை தாங்குகிறார். நாள்தோறும் மாலை ஆறு மணிக்கு சிறப்பு சொற்பொழிவு நூல் வெளியீடும் நடைபெறும். இருநூறுக்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் விற்பனை விற்பனையாளர்கள் பங்கேற்கின்றனர். தினமும் இரண்டு மணிக்கு முதல் ஒன்பது மணி வரை விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை புத்தக திருவிழா நடைபெறும். அனுமதி இலவசம். அனைவரும் வருக. இந்த செய்தியை புத்தக வெளியீட்டாளர் பதிப்பக சங்க தலைவர் வெளியிட்டார். அவ்வளவுதான். ஸோ அடுத்து என்னன்னா பேராகிராஃப் கொடுத்து ஆன்சர் கேட்டிருக்காங்க. நான் ஆன்சர் மட்டும் படிக்கிறேன். மகிழுந்தில் வந்திருப்பது அண்ணா என்பதை வருவாய் எப்படி அறிந்தார்? ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா மகிழுந்தின் பின்பக்கம் முழுவதும் பின்பக்கம் முழுவதும் மாலைகள், கைத்தறி ஆடைகள், வாழ்த்து மடல்கள் இருந்தன. அவற்றை பார்த்த பிறகுதான் அந்த அலுவலருக்கு வந்திருப்பது யார் என்று புரிந்தது. இல்லையா வந்திருப்பது அண்ணா என்பது புரிந்தது எழுதணும். ஸோ ரெண்டாவது கொஸ்டின், அண்ணாவிடம் ஏன் வருவாய் அலுவலர் பொறுத்துக் கொள்ள சொன்னார்? ஸோ மகிழுந்தில் முதல்வர் அண்ணா இருப்பது தெரியாமல் அலுவலர் சோதனை செய்ய சொன்னார். பின்னர் மகிழுந்தில் இருப்பவர் அண்ணா என்று அறிந்ததும் பொறுத்துக் கொள்ள சொன்னார். ஓகே, இந்த இடத்துல வந்து எழுதிங்க. ஸோ அடுத்தது அண்ணா வருவாய் அலுவலரின் செயலை எவ்வாறு பாராட்டினார் கேட்கறாங்க. நாங்கள் போடும் சட்டங்களை சரியான நாங்கள் போடும் சட்டங்களை சரியான முறையில் நிறைவேற்றும் பொறுப்பு உங்களை போல் அதிகாரி அலுவலரின் கையில் தான் இருக்கிறது. இன்று நேரில் உங்கள் செயலை பார்த்தேன். உங்களை போன்ற போன்றவர்கள் தான் உயர் பதவி தர வேண்டும். அதற்காக உங்கள் பெயரை கேட்டேன் என்றார். அவ்வாறு செயலை பாராட்டினார். அதாவது கேட்டேன் என்று அண்ணா செயலை பாராட்டினார் அப்படின்னு. அடுத்த நாலு கொஸ்டின், பத்தியில் இடம்பெறும் இடைச்சொற்களை கொண்டு இரு புதிய சொற்றொடர்களை உருவாக்குக. ஸோ கூட்டத்தை கூட்டத்தை கையில் தான் ரெண்டு எடுத்திருக்கும். அண்ணாவின் சொற்பொழிவில் மிகப்பெரிய கூட்டத்தை காண முடியும். அண்ணாவின் சொற்பொழிவில் மிகப்பெரிய கூட்டத்தை காண முடியும். இந்தியாவின் எதிர்காலம் இளைஞர்கள் கையில் தான் உள்ளது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது அஞ்சாவதுக்கு நிகழ்வுக்கு பொருத்தமான தலைப்பிடுக. ஸோ அண்ணாவும் அரசு அலுவலரும் அதான் தலைப்பு. ஸோ அடுத்தது நூற்றி நாற்பத்தி எட்டாம் பக்கம் சொற்களை பயன்படுத்தி தொடர்களை உருவாக்குக. இங்க வந்து சொற்கள் கொடுத்துருக்காங்க, உதாரணம் கொடுத்துருக்காங்க. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடன் நின்றனர். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி சொற்களை உருவாக்கணும். ஸோ நான் ஆன்சர் பண்ணிருக்கோம். வழிபாட்டு கூட்டம் முடிந்து மாணவர்கள் வகுப்பறைக்கு சென்றனர். பாடவேளை தொடங்கியது. ஆசிரியர் கரும்பலகையில் எழுதுகோள் கொண்டு எழுதினார். எங்கள் பள்ளியில் அறுநூறு மாணவர்கள் பயில்கின்றனர். அவர்கள் அனைவரும் சீருடையில் வருவர். கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி அவசியம் தேவை. அடுத்து உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு புத்தகம் அவசியம் தேவை. வகு வகுப்பறைகளில் கரும்பலகை எழுதுகோள் அழிப்பான் இருப்பது அவசியமாகும். ஓகேங்களா? ஓகே, இங்கே ஆ இங்கே ஸ்டாப் பண்ணி ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்தது அகராதியில் கேட்டிருக்காங்க. அரங்கு அப்படிங்கிறது அறை, இடம், சபை, போர்க்களம். ஒட்பம் அப்படிங்கிறது கூர்மையான அறிவு, ஒளி, வளமை. கான் கான் ரெண்டு சொல்லி கான் அப்படிங்கிறது எழுத்துச்சோலை, எழுத்துச்சோலை, காடு, மனம், வீட்டறை, வாய்க்கால். நசை அப்படிங்கிறது அன்பு, ஆசை, ஈரம், ஒழுக்கம், குற்றம், பரிகாரம். அடுத்தது பொருணர் அப்படிங்கிறது அரசர், கூத்தர், நாடகர், படைத்தலைவர், படை வீரர். ஸோ இந்த இடத்துல தயவு ஸ்டாப் பண்ணி எழுதிக்கலாம். ஓகே. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா படங்களை இணைத்தால் கிடைக்கும் நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுக்க. இங்கே வந்து பிராக்கெட்ல எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம என்ன பண்ணோம், இங்கே வந்து நான் காமராசன் கவிதை நூல் கருப்பு மலர், கருப்பு மலர்கள். திரைப்படமாக வெளிவந்த கோமல் சுவாமிநாதன் நாடக நூல் தண்ணீர் தண்ணீர். ரைட்டா? நோபல் பரிசு பெற்ற எர்னஸ்ட் ஹெமிங்வேயின் குறு நாவல் கிழவனும் கடலும். சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிற்பியின் கவிதை நூல் ஒரு கிராமம் நதி, ஒரு கிராமத்து நதி. ஸோ அடுத்தது எஸ் ராமகிருஷ்ணன் சிறார் நாவல் என்ன சாக்ரடீஸ். ஓகேவா? சாக்ரடீஸ் சிவப்பு நூலகம், சாக்ரட்டிஸின் சிவப்பு நூலகம். அடுத்தது காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. ஸோ இது கவிதை சொல்லியிருக்காங்க. நான் எழுதிருக்கேன், உங்க உங்களுக்கு எப்படி வந்து எழுதுங்க. படிப்படியாய் நீ ஏறிடுவாய், பல நூலும் படித்திடுவாய், பட்டம் பலவும் பெற்றிடவே பாங்காய் நீயும் கட்டிடுவாய், தமிழ் மொழி தன்னை கற்று கற்றே நீ தரணி போற்ற வாழ்ந்திடுவாய். ஓகேங்களா?
ஸோ அடுத்தது கடிதம் எழுதுக. உங்கள் பள்ளி நூலகத்துக்கு தமிழ் தமிழ் அஹ், தமிழ் ஆங்கில அஹ், ஆங்கிலம் இன்னும் கையடக்க அகராதி பத்து படிகளை பதிவஞ்சலில் அனுப்புமாறு நெய்தல் பதிப்பகத்திற்கு ஒரு கடிதம் ஒரு கடிதம் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கடிதம் எழுதியாச்சு. அஹ் இடம் வந்து நான் மதுரை அப்படின்னு சொல்லி போறேன். நீங்கள் எந்த ஊர் வேணா போட்டுக்கலாம். டேட் நான் போட்டிருக்கேன். அடுத்து அனுப்புனர் பேர், அஹ் எந்த வகுப்பு அப்படின்னு, ஸ்கூல் பேர், அடுத்து மாவட்டம், அடுத்து பின்கோடு, அடுத்து பெறுநர் மேலாளர் நெய்தல் பதிப்பகம், அவங்களோட அட்ரஸ், ஓகேங்களா? இருபத்தஞ்சு பீட்டர் சாலை சென்னை அப்படின்னு பின்கோடு எழுதுங்க. அடுத்து ஐயா பொருள் அப்படிங்கிறது நூல் தமிழ் ஆங்கில கையடக்க அகராதி அஞ்சல் வழி அனுப்புதல், அஞ்சலில் அனுப்புதல். அடுத்து வணக்கம் வணக்கம் அப்படின்னு போட்டுட்டு அஹ், மதுரை அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நான் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவில் பயில்கிறேன். எனக்கு தங்கள் பதிப்பகம் வெளியிட்ட தமிழ் ஆங்கில கையடக்க அகராதியில் பத்து படிகள் தேவைப்படுகின்றன, அனுப்பி உதவுக. அதற்கான பணத்தை ரூ ஐநூறு நான் பண விடை மூலம் அனுப்பியுள்ளேன். நூல்களை மேலே குறிப்பிட்டுள்ள எங்கள் பள்ளி முகவரிக்கு அனுப்ப வேண்டுகிறேன். நன்றி. தங்கள் உண்மையுள்ள மாணவரோட பெயர். உரைமேல் முகவரி உரைமேல் முகவரி பெறுநரோட முகவரி, யார் வாங்குறாங்களோ அட்ரஸ், யார் போய் சேரணும் அப்படிங்கிறது. மேலே இந்த பதிப்பு இருபத்தஞ்சு பீட்டர் சாலை சென்னை ஆறு லட்சத்தி பதினாலு. ஸோ இது வந்து அஹ், நம்ம எந்த இது வேணுமோ நம்ம இது ஒரிஜினலாவே நம்ம எழுதலாம். நம்மளுக்கு எந்த பதிப்பகத்தோட அட்ரஸ் கரெக்டான அட்ரஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கும் நம்மளுக்கு புத்தகம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து அஹ், நம்மளோட ஆசிரியர்கள்ட்ட கலந்து ஒரு கலந்தாலோசிச்சு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளும் புக்கை இந்த மாதிரி ஆர்டர் பண்ணலாம். இது கரெக்டான ஃபார்மேட் தான், ஓகேங்களா? ஸோ அடுத்தது நிற்க அதற்கு தக. அஹ் இது வந்து பெண் கல்வி வளர்ச்சி உழைத்தவர்கள் பற்றிய செய்தி பட தொகுப்பு. ஸோ நம்ம அங்கே பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த லெசனில் இருக்கக்கூடிய அவர்களுடைய படத்தை நீங்கள் எடுத்து ஒட்டி அவங்களோட செயல்களை எழுதினா வேற முடியும். சார்ட்டில் வந்து அந்த அவர்களோட படத்தை வந்து ஆம், வாங்கி கடையில் வைக்கும். ஸோ ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டி அது பக்கத்தில் அவரோட செயல்களை எழுதி ஒட்டினீங்கன்னா அந்த செய்தி முடிஞ்சது. அடுத்தது நிற்காத எனக்கு பிடித்த என் பொறுப்புகள். இதில் வந்து எது எது எனக்கு பிடித்த எது என் பொறுப்புகள் சொல்லி பிரிச்சுக்கணும். எனக்கு பிடித்தவை வந்து எனக்கு உயர்வாக பேசுவது பிடிக்கும். அடுத்தது எனக்கு படம் வரைவது பிடிக்கும். அதாவது எனக்கு பிடித்தவை அப்படின்னு போட்டு இது இதையும் பாயிண்ட் எழுதுங்க. அடுத்தது என் பொறுப்புகள் அப்படின்னு போட்டு எவரையும் காயப்படுத்தாமல் நடந்து கொள்வது, குறை கூறாமல் பேசுவது என் பொறுப்பு. அஹ் பள்ளிச்சுவர், வீட்டுச்சுவர், பொதுச்சுவர் ஆகியவற்றை வரையாமல் ஆம், எழுதாமல் இருப்பது, பிறரையும் அவரை செய்ய விடாமல் தடுப்பது என் பொறுப்பு. என் பொறுப்புகள் அப்படின்னு போட்டு இங்கே எப்படி எனக்கு பிடித்தவை போட்டு இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதுங்க. அடுத்து என் பொறுப்புகள் போட்டு இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதுங்க. அடுத்தது கலைச்சொல் அறிவு விசை. அவ்வளோதான். இந்த லெசன் வந்து இதோட முடிஞ்சது. ஓகே, அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். Okay, thank you.